இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன் லண்டனிலிருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சபுராணம். திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மேலை திருமாமணி திகழ மண்ணாந்தர அருவித்தீரன் மழலையம் முழு வதிரும் அண்ணாமலை தொழுவார் வீணை வளவாவண்ணம் அருமே. நானே தவம் செய்தேன் சிவாயன பெற்றேன் தேனாயின் அமுதமுமா தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்தென் உள்ளம் வந்து எனக்கருள் செய்தான். ஊனாலும் உயிர் வாழ்க்கை ஒரு தண்டே வெறுத்திடவே. சங்கனா போற்றி திசை முகா போற்றி சிவபுர நகரில் வீற்றிருந்த அங்கன போற்றி அமரணா போற்றி அம் தலைவனே போற்றி தங்கனான் மறைநூல் சகலதும் கற்றோன் சாட்டியம் கூந்தருளும் எங்க நாயகனே போற்றி எழிரு இறைவனே போற்றி போற்றி. குழலொளியாலொளி கூத்தொளி ஏத்தொளி எங்கும் குலாம் பெருகி விளவொளி விண்ணளவும் சென்று விம்மி திருமளவிடையாரின் வழிவழியானாய் மனஞ்செய் குடி பிறந்த பலவரோடும் குடியம்மானுக்கே பல்லாண்டு கூறுடுமே. பூவெல்லாம் படைக்கும் பூதநாயகியே புகழுடை தமக்கு பூதனாக பூவெல்லாம் படைக்கும் பூதநாயகியே புகழுடை புகழியல் தமக்கு புகழுடை புண்ணியல் தமக்கு காவலாயிருக்கும் காவலாயிருக்கும் நாய கருணை நாயகியே சிவசக்தி நாயகியே ஏ தேவர்கள் கொன்றாடிடும் சித்த நாயகியே சிவதரு சக்தி நாயகியே ஆவலாய் உன்னை கூவினேன் பணிந்தேன் எனக்கு அருள் புரியாயோ. துள் சந்தத பந்த தொடராலே சஞ்சலம் சுஞ்சி தெரியாதே கந்தனென்றுன்னை நானும் கண்டு கொண்டிம்புற்றுருவேனே. தந்தையின் கொம்பை புணர்வோன் சங்கரன் பங்கின் சிவைபாலா செந்திலங்கண்டி கதிர்வேலா தென்வர குன்ற பெருமா ஏவான் முகில் வளாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கொன்முடை அரசு செய்க குறைவிலா துயிர்கள் வாழ்க நான் மறை அறங்களோ எற்றவம் வேள்வி மல்க மேமைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல் திருச்சிற்றம்பலம். நன்றி. இன்றைய நாள் பொழுது சிறப்பாக அமைய எல்லோருக்கும் வேண்டிக் கொண்டு நன்றி வாணி. நன்றி.